உள்ளோர்க்கு செல்வங்கள் சொந்தம், அது இல்லார்க்கு நல் உள்ளங்கள் சொந்தம். இல்லாத இடம் தேடி வருவான் நம் எல்லோருக்கும் தந்தை பாதாள செம்பு முருகன். இன்றைக்கி நம்ம எங்கே போக போகிறோன்னா பாதாள செம்பு முருகன் கோயிலுக்கு தான் போக போகிறோம். இது திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்குது. செம்பு முருகன் சிலை பார்த்திங்கன்னா 16 அடி ஆழத்தில் இருக்குது. சிலர் இதை வந்து ரெண்டாவது திருச்செந்தூர்னு சொல்கிறாங்க. காரணம் என்னென்னா, முருகன் திருச்செந்தூரில் மலை மேல் தான் இருக்கணும், ஏறி செல்லும். ஆனால் இந்த திருச்செந்தூர் கோயிலும் பாதாள செம்பு முருகன் கோயிலும் பூமிக்கு அடியில் இருக்கிறதுனால நம்ம இறங்கி சென்று வரும்போது மேலே ஏறி வரோம் அப்படின்னு சொல்கிற ஐதீகம் இருக்குது.
இந்த கோயில் பார்த்திங்கன்னா ரெட்டியார் சத்திரம் அப்படின்ற இடத்துல இருக்குது. அதாவது செம்பட்டின்ற ஒரு ஊருக்கு செல்கிற இடத்துல பழனிக்கு முன்னாடியே வந்து இந்த கோயில் இருக்குது. நாங்கள் வந்து ஒரு 3 வருஷம் முன்னாடி போகும்போது இந்த கோயில் இப்படி தாங்க இருந்தது.
ஒரு மட்டும் இன்னைக்கு பாசம்.
நல்லா அந்த அந்த பருத்தி தோட்டத்துக்கு நடுவில், சோள தோட்டத்துக்கு நடுவில் தாங்க இந்த கோயில் இருந்தது. கோயிலுன்ற அடையாளமே இல்லாமல் இருந்தது. நாங்கள் இப்போ தான் அப்படி தான் தேடி போனோம். ஆனால் இந்த வருஷம் ஒரு 4 நாளைக்கு முன்னாடி நாங்கள் போகும்போது, நாங்கள் வந்து திங்கக்கிழமை போயிட்டு வந்தோம். வர வழியில் நாங்கள் சென்னைக்கு வர வழியில் போயிட்டு வந்தோம். அப்போ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மாற்றம் அடைஞ்சிருக்கு. அங்கே ஒரு தோட்டம் கூட இல்லைங்க. தோட்டன்றது அந்த ஒரு விஷயமே எல்லாமே எடுத்துட்டாங்க. ஃபுல்லாக வந்து இப்போ கமர்ஷியல் ஆயிடுச்சுங்க. இந்த முன்னாடி இருந்த அந்த அந்த 25 அடி உசரமுள்ள அந்த கருப்புசாமியோட சிலையுமே கண்ணுக்கு தெரியாத அளவுக்கு ஃபுல்லாக வந்து இது மாதிரி நிறைய கடைகள் எல்லாமே வந்துருச்சு. ஸோ இப்போது இருக்கிற அந்த முன்னாடி இருந்த அந்த ஒரு தோற்றம் இல்லை. இருந்தாலும் பாதாள முருகன் வந்து ரொம்ப அழகாக இருக்கிறதுனால இதெல்லாம் மறந்து போயிடுதுங்க. மேபி பார்க்கிங் வசதிக்காக இது மாதிரி பண்ணியிருக்கலாம். அதே மாதிரி இங்கே பார்க்குறீங்களே இந்த சிவன் கோயில். ஃபஸ்ட்டு இந்த சிவன் கோயில் இந்த தோற்றத்தில் கிடையாது. அது வந்து ஒரு குளத்துக்கு உள்ளே இருந்தது. அங்கே எங்களாலாம் போக முடியல. அந்த டைமில் அந்த பிரதிஷ்டை பண்ணிட்டு இருக்கிற நேரத்துக்கு நாங்கள் பார்க்குற வாய்ப்பு எங்களுக்கு கிடைச்சிது. அதை பற்றி நான் இந்த வீடியோவில் போடுறேங்க. இப்போ அப்பன் சிவனோட கோயில் வந்து இந்த மாதிரி வச்சுருக்காங்க. அந்த இடத்துல வந்து ஒரு கிணறு இருக்குது. அதில் வந்து பக்தர்கள் வந்து யாரும் சில்லற காசுகளை போட்டு அதை நிரப்பி வைக்க வேணாம்னு சொல்லிட்டு வேண்டுகோள் வச்சுருக்காங்க. அதே மாதிரி நம்மளும் நடந்துப்போம். ஏதோ ஒரு காரணத்துக்காக அதை இந்த மாதிரி கட்டி வச்சுருக்காங்க.
பத்மா.
ஆனால் அந்த சக்தி, அப்பனோட சக்தி வந்து அப்படியே தாங்க. ஃபஸ்ட்டு இந்த கோயிலோட அமைப்பு பற்றி பார்க்கலாம், அப்புறம் இடத்த பற்றி பார்க்கலாம். திண்டுக்கல் மாவட்டத்தில் ரெட்டியார் சத்திரம் அப்படின்ற ஒரு ஊருக்கு பக்கத்தில் ராமலிங்கப்பட்டி அப்படின்ற கிராமத்தில் இந்த பாதாள செம்பு முருகன் கோயில் அமைஞ்சிருக்குங்க. செம்பட்டி சாலையில் இருக்குது. இந்த கோவில் கருவறை வந்து பூமிக்கு அடியில் 16 அடி ஆழத்தில் இருக்குது. அதில் வந்து 17 அடிக்கு 21 அடி அப்படின்ற ஒரு அளவில் வந்து இந்த முருகன் சன்னதி வந்து அமைஞ்சிருக்குங்க. அது இல்லாமல் 8க்கு 8 அடி அப்படின்ற அளவில் கருவறை முருகன் வந்து இங்கே வீற்றிருக்கிறாருங்க. பாதாளத்தில் பூமிக்கு அடியில் செம்பு உலோகத்தில் செஞ்சிருக்கிற முருகன் அப்படின்றதுனால இது பாதாள செம்பு முருகன் எல்லாரும் கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்கங்க. பாதாளத்துக்கும் பூமிக்கு அடியில் ஒன்றும், பூமிக்கு அதுக்கு அடியில் கருவறைகள், 2 கருவறைகள் கொண்ட கோயிலாக வந்து இதை கன்சிடர் பண்ணிட்டு இருக்காங்க. பாதாளத்தில் இருக்க அந்த கருவறைக்கு உள்ளே போய் சென்று அந்த முருகனை வழிபட்டுட்டு வரும்போது நம்ம வந்து 18 படி கீழே இறங்கி ஸோ போயிட்டு திருப்பி மேலே ஏறி வரதா இருக்குங்க. நான் சொன்ன மாதிரி திருச்செந்தூர் கோயிலும் அதே மாதிரி தான். கடலுக்கு நடுவில் தான் அந்த கோயில் இருக்குது. ஆனால் நம்மளுக்கு பார்க்க தெரியாது. நம்ம அந்த கோயிலுக்கு வந்து இறங்கி, அதாவது பள்ளத்தில் இறங்கி போகிற மாதிரி இருக்கும். மேலே ஏறி வரும். அதாவது முருகனை பார்த்துட்டு நம்ம வந்து முன்னேறி வர்றது அப்படின்றதுனால ஒரு ஐதீகமாக சொல்கிறதுனால இந்த கோயிலும் திருச்செந்தூர் கோயிலும் ரொம்ப ஸ்பெஷலாகவே கன்சிடர் பண்ணுறாங்க.
அவ తెలుసు.
இந்த பழனி முருகன் கோயிலில் வந்து நவபாஷாண சிலையை உருவாக்கினார்ல போகர் சித்தர், அவரோட மறு அவதாரம் தான் திருக்கோவிலூர் சித்தர் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த போகர் சித்தர் தான் வந்து அவருடைய சீடர் இந்த புலிப்பாணி சித்தர்னு சொல்கிறாங்களே, அவங்க தான் குரு. அந்த குருவை பூஜித்து வந்தவர் தான் திருக்கோவிலூர் சித்தர்னு சொல்கிறாங்க. இவர் வந்து ஒரு 600 ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து பழனியிலிருந்து 50 கிலோமீட்டர் தொலைவில் இந்த ராமலிங்கப்பட்டி இருக்குங்க. இங்கே வசித்து வந்துட்டு இருக்காரு. இவர் 1.5 அடி உயரத்துல வந்து முருகன் சிலையை உலோகத்தில் வடிவமைச்சு பாதாள அறையில் பிரதிஷ்டை செஞ்சு வந்து பூஜை செஞ்சுட்டு வந்துட்டு இருந்திருக்காரு. நாளடைவில் வந்து இது வழிபாடே இல்லாமல் போயிடுச்சுங்க. இந்த ஆலயத்தில் சில நூற்றாண்டுகளுக்கு பிறகு ராமநாதபுரம் சமஸ்தான மன்னராக இருந்த பாஸ்கர சேதுபதி அப்படின்ற வம்சாவளியில் வந்த காந்தமாறன் என்ற ஒரு மிராசுதாரர் தான் இந்த வந்து இதை கண்டுபிடிச்சி மீண்டும் இதுக்கு பூஜைகள் அதெல்லாம் நடைபெற செஞ்சிருக்கிறாருங்க. பாதாள கருவறையில முருகப்பெருமான் வந்து நின்ற கோலத்துல அருள் பாலிச்சிட்டு இருக்காரு. வலது கையில அபயமுத்திரை வச்சிருக்காரு. இடது கையில வேலேந்தி காட்சி தந்துட்டு இருக்காரு. இந்த சிலைக்கு முன்பு பாத்தீங்கன்னா திருக்கோவிலூர் சித்தர் வழிபட்ட முருகன் சிலையும் இருக்குங்க. சின்னதா இருக்கும். அதை வந்து கண்டிப்பா பார்த்துட்டு கும்பிட்டுட்டு வாங்க. அது மாதிரி சில பேர் வந்து முருகனோட அழகை பார்த்துட்டு கீழே இருக்கிற சிலையை விட்டுட்டு வந்துடுவாங்க. ஆனா அவரும் ரொம்ப சக்தி வாய்ந்த கோயிலா இருக்கிறாருங்க. கோவில முன்புறத்துல கிழக்கு நோக்கியபடி காவல் தெய்வமா சங்கிலி கருப்புசாமி இருக்கிறாரு. இவர் வந்து 15 அடி உசரத்துல இருக்காரு. நான் வந்து 25 அடின்னு தப்பா சொல்லிட்டேன். ஏன்னா அவர் ரொம்ப பிரமிப்பா இருப்பாரு. 15 அடி சிலையா இருப்பாரு. இந்த சிலை ஒரே கல்லில் செய்யப்பட்டதா இருக்குங்க. இதே போல முன் மண்டபத்துல வந்து செல்வ விநாயகர் இருக்காரு. அப்புறம் அர்த்த மண்டபத்துல வந்து இந்த பரிவார தெய்வங்கள், இந்த கால பைரவர் அவங்களாம் இருக்காங்க.
அவ తెలుసు.
இந்த கோபுரத்துக்குள்ளேயே வந்து பாத்தீங்கன்னா 36 அடி உயரத்துல வந்து சிவன் சிலை வந்து அமைச்சிட்டு இருக்கிறாங்க. ரொம்ப சிறப்பா இருக்கு. கோவிலுக்கு வருகை தரும் பக்தர்கள் திருநீர் விபூதி பிரசாதமா வழங்கப்படுது. இந்த விபூதி பார்த்தீங்கன்னா நிறைய அள்ளிலாம் கொடுக்க மாட்டாங்க, ரொம்ப கிள்ளி தான் கொடுப்பாங்க. ஏன்னா அது நறுமணம் வந்து ரொம்ப பயங்கரமா இருக்கும். நிறைய மூலிகையெல்லாம் சேர்ந்து இந்த வந்து விபூதியை வச்சுட்டு இதை யூஸ் பண்றாங்க. இது வந்து 18 வகையான மூலிகைகள் வந்து இதுல வந்து செஞ்சிருக்கு. இது விபூதி எடுத்துட்டு வரவங்களுக்கு எந்த விதமான நோய்களும் குணமாகும் அப்படின்ற அந்த மகத்துவம் இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. 18 மூலிகைகள் என்னன்னு எனக்கு சரியா சொல்ல தெரியலங்க. இந்த விபூதி அது வந்து அந்த விபூதி செஞ்சது மட்டும் இல்லாம அது வந்து பூஜைக்கு உட்படுத்தி அதுக்கப்புறம் கொடுக்கறதுனால அவங்க அளவான போர்ஷனில் தான் கொடுக்குறாங்க. அது கண்டிப்பா வீணாக்காம வீட்டுக்கு கொண்டு வந்து கண்டிப்பா ஒரு மண்டலம் அதை யூஸ் பண்ணி பாருங்க. அதோட நன்மை, அதோட இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். திண்டுக்கல்ல இருந்து பழனி செல்ற அந்த சாலைன்னு சொன்ன பார்த்தீங்களா, இங்கே வந்து ஸ்ரீராமபுரம் அப்படின்ற ஒரு சாலை இருக்குங்க. அதுலேருந்து 3 கிலோமீட்டர் நீங்கள் வந்து பயணிச்சு வந்தீங்கன்னா ராமலிங்கப்பட்டி அப்படின்ற ஒரு இடம் வரும். அங்கே போகர் நகர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நகர் இருக்குது. அங்கே தான் இந்த கோயில் இருக்குங்க.
இந்த போகிற வழியெலாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் தோப்பு, அப்புறம் கொஞ்சம் தூரத்துக்கு அப்புறம் வயல் வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பருத்தி தோட்டம், அந்த பக்கம் வந்து சோள தோட்டம்லாம் வருங்க. இது திண்டுக்கல் இந்த ஒட்டன்சத்திரம்னு ஊர் இருக்குல்ல, அதுலேருந்து ஒரு 18 கிலோமீட்டர் தூரத்தில் தாங்க இது இருக்குது. இந்த கோயிலோட ரொம்ப ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கருங்காலி மாலையாக வச்சுருக்காங்க. இந்த கருங்காலி மாலை வந்து முருகன் பாதத்தில் வச்சுட்டு பூஜை செஞ்சு பக்தர்களுக்கு கொடுக்குறாங்க. இது கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்குது. மேபி நீங்கள் வேறு எங்கேயாவது வாங்கிட்டு போயிட்டு அந்த முருகனுக்கு நீங்கள் மேலே போட்டு சாத்தி அதுக்கப்புறம் நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். சந்தன வேல் அப்புறம் இந்த மாதிரி விஷயங்களும் இந்த கருங்காலிலே வேல் செஞ்சு விற்கிறாங்க, சந்தன வேலும் செஞ்சு விற்கிறாங்க. இதெல்லாம் வந்து முருகனுக்கு சாத்திட்டு அதை எடுத்துகிட்டு போகிறாங்க. இந்த கருங்காலி மாலைகள் பார்த்திங்கன்னா அது போட்டால் திருமண தடை நீங்கும்னு சொல்கிறாங்க, பஞ்சபூதங்கள் துணை கிடைக்கும்னு சொல்கிறாங்க, எதிர்மறை சக்தி விலகுமா, குழந்தை பேர் கிடைக்கும், செல்வம் பெருகும்னு சொல்கிறாங்க. எது எப்படியோ இந்த தனுஷ்லேருந்து ஆக்டர் தனுஷ்லேருந்து சிவகார்த்திகேயன்லேருந்து இப்போ லோகி வரைக்கும் எல்லாருமே வந்து இந்த கருங்காலி மாலையை தான் போட்டுட்டு சுற்றிட்டு இருக்கிறாங்க. இந்த கோயிலுக்கும் வந்து போயிட்டு புகழ் பெற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே இருக்கிறவங்களாம் அதை சுற்றி காட்டி தான் வந்து இந்த கருங்காலி மாலையை வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு விற்கவும் செய்கிறாங்க. ஆனால் என்ன, இந்த கோயில் இன்னொரு ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா யாருமே பேசுறது கிடையாதுங்க. ரொம்ப அமைதியாக இந்த வழிபாடே பார்த்தீங்கன்னா ரொம்ப அமைதியாக போயிட்டு கும்பிட்டுட்டு வெளியே வர்றதாங்க. ராகு கேது செவ்வாய் தோஷங்கள் வந்து இங்கே வந்தால் நீங்கும்னு சொல்கிறாங்க.
பத்மா
சர்ப்ப தோஷங்களும் நீங்கும்னு சொல்கிறாங்க. தொழில் முன்னேற்றம் ஏற்படும், வீடு நிலம் சொத்துக்கள் சேரும், கல்வி ஞானம் அதிகரிக்கும், குலதெய்வத்தில் அருள் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலுக்குள்ளே போகும்போது குளிர்ச்சி ஏற்படுதுங்க, மன இறுக்கம் விலகி உள்ளுணர்வு அப்புறம் வந்து புத்துணர்ச்சியாக இருக்குது, ரத்த அழுத்தம் சீராகுதுங்க.
பத்மா
ஏன்னா இது அடியில் அந்த பூமிக்கு அடியில் போயிட்டு நம்ம அந்த அந்த சுற்றி வரும்போது நம்ம உடம்புல ஒரு புல்லரிக்கிற ஒரு ஃபீல் கிடைக்குங்க. அதே மாதிரி இந்த கோயிலில் பூஜை செய்யப்பட்ட நெல்லிக்காய் வந்து பக்தர்களுக்கு வந்து வழங்கிட்டு இருக்காங்க. இந்த திண்டுக்கல் மாவட்டத்தில் சுற்று வட்டார பகுதியில் பார்த்தா ஆ ஊன்னு சொன்னால் கூட பாதாள செம்பு முருகன் தான் சொல்கிறாங்க.
அவ
அந்தளவுக்கு ரொம்ப பாப்புலர் ஆயிட்டாரு. தனியார் பேருந்துகள் கூட இந்த பாதாள செம்பு முருகன் கோயில் வழியாக இயக்கப்படும்னு சொல்லிட்டு அறிவிச்சிட்டு இருக்கிறாங்க. ஆன்மீக அன்பர்களுக்கு இது வந்து ஸ்பெஷல் பிளேஸ்னே சொல்லலாம். திண்டுக்கல் மாவட்டத்தில் இப்படி வந்து பழனி மலை முருகன் திருக்கோயிலுக்கு அடுத்து இந்த கோயில் வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆயிட்டு வருது. தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் கேரளா, ஆந்திரா, கர்நாடகா அந்த மாதிரி பல மாநிலங்கள்லேருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து இந்த முருகனை வந்து தரிசிச்சுட்டு வந்துட்டு போயிட்டுருக்காங்க. ஆனால் அந்த கூட்டம் ஜாஸ்தியாக இருக்குது. பழனி முருகன் கோயிலுக்கு அளவு இல்லைனாலும் இந்த திருமலைக்கேணி மலைக்கேணி முருகன் கோவில் பிரசித்தி பெற்ற வழிபட்டு தலம் அப்படின்ற மாதிரி, அம்மன் கோவிலில் திண்டுக்கல் கோட்டை மாரியம்மன் கோயில், அகர முத்தாலம்மன் அப்புறம் அப்படின்னு விரல் விட்டு எண்ணி சொல்லுவாங்க. அந்த மாதிரி இல்லாமல் இது வந்து பாரம்பரிய உயிர்ப்புடன் வந்து இந்த திருவிழாக்கள் நடத்தி இங்கே வந்துட்டு இருக்கிறது ரொம்ப வந்து பிரசித்தமாக இருக்குங்க. இது எப்படியோ இந்த கோயிலுக்கு வந்தால் வாழ்வில் ஏற்றம் தரும் சக்தி வாய்ந்த முருகன் கோயிலுங்க. இங்கே வந்து போகிறவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும், அரசாங்க அனுகூலங்கள் கிடைக்கும்னு சொல்லிட்டு இருக்காங்க.
நான் முன்னரே சொன்ன மாதிரி பொதுவாக முருகன் கோயிலுக்கெல்லாம் செல்லும்போது நம்ம ஏற்றமாக ஏறி மலை மேலே ஏறி திரும்பி வரும்போது இறக்கமான பாதையில் இறங்கி வருவோம். ஆனால் இந்த பாதாள செம்பு முருகனும் திருச்செந்தூர் கோயிலும் இறங்கி சென்று முருகனை தரிசிச்சுட்டு வந்த பிறகு ஏற்றமான பாதையில் வருவது ரொம்ப சிறப்பாக இருக்குது. இது நம் வாழ்விலும் ஏற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு நம்ம எல்லாரும் நம்புகிறாங்க. இந்த கோயிலுக்கு 9 வாரங்கள் தொடர்ந்து சென்று வந்தால் நினைத்த காரியம் கைகூடும்னு சொல்கிறாங்க. பல முன்னணி நடிகர்கள், நான் சொன்ன மாதிரி தனுஷ்லேருந்து சிவகார்த்திகேயன்லேருந்து லோகேஷ் கனகராஜ்லேருந்து இன்னும் நிறைய பேர் சொல்லலாம். அரசியல் பிரமுகர்களும் முக்கிய அதிகாரிகளும் இந்த கோயிலுக்கு வந்த வண்ணமே இருந்துட்டு இருக்காங்க. இது பதவி உயர்வு கிடைக்கணும்னு சொல்லிட்டு நினைக்கிற அரசு அதிகாரிகள் வந்து அரசியல்வாதிகள் வந்து இந்த கோயிலுக்கு சென்று வழிபட்டு வந்துட்டு இருக்காங்க. பதவி உயர்வு கிடைச்சிருக்கு அப்படின்னும் வந்து சொல்லிட்டும் இருக்காங்க. இந்த கோயிலில் முருகன் பாதத்தில் வச்சு பூஜை செஞ்ச அந்த கருங்காலி மாலை தான் வந்து ரொம்ப ரொம்ப ஹைலைட்டிங்க. எல்லாரும் வந்து பண்ணுறாங்க. ஆனால் எனக்கு ஸ்பெசிஃபிக்காக வந்து கருங்காலி மாலை மேலே இந்த கோயிலை வாங்கி யூஸ் பண்ணுறதுல எனக்கு நம்பிக்கை இல்லை. ஏன்னா எனக்கு எல்லாமே பார்க்கும்போது ரொம்ப காஸ்ட்லியாக இருந்தது. அண்ட் அந்த கீ செயின்ஸ்லேருந்து எல்லாமே ரொம்ப காஸ்ட்லியாக தான் இருந்தது. மாலை கூட வந்து ரொம்ப விலை போட்டு தான் சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த கோயிலில் வந்து வெற்றிலை வந்து ஒரு கவல் நம்ம வெளியில் வாங்கிட்டு வந்து கட்டி வச்சா கூட அவ்வளோ ஆகாது. ஆனால் வந்து அவங்க அந்த மாலைக்கு ரொம்ப சொல்கிறாங்க. பட் ஸ்டில் இவ்வளோ தூரம் செலவு பண்ணி போயிட்டு அந்த கோயிலில் வந்து அந்த மாலைக்காக நம்ம பேரம் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு வாங்கி போட்டுட்டு வரவங்க தான் அதிகமாக இருக்காங்க. ஒரு நினைவாக அந்த கோயிலில் வந்து நம்ம கருங்காலி மாலை தான் வாங்கி போட்டுட்டு வரணும் அப்படின்றது கூட கிடையாது. நீங்கள் ஒரு 10 ரூபாய்க்கு ஒரு கயிறு வாங்கி கட்டிட்டு வந்தால் கூட வந்து அது வந்து நம்மளுக்கு ஏற்றத்தை தான் கொடுக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். பொதுவாகவே நம்ம சித்தர்கள்லாம் வந்து சாமி கும்பிட்டுட்டு வந்த ஒரு கோயில் இருந்தது அப்படின்னா அது வந்து சாநித்தியம் உள்ள கோயில்னு சொல்கிறாங்க. அதாவது அருள் ஆற்றல் வந்து அதிகமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் இந்த விபூதி சொன்ன மாதிரி மூலிகை விபூதின்னு சொல்கிறதுனால இங்கே அந்த விபூதி தேய்ச்சிக்கிறவங்களுக்கு குரு தோஷம் இருந்துச்சுன்னா நீங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா செவ்வாய் தோஷம் இருந்தாலும் இது வந்து காணாமல் போயிடும். இந்த கருங்காலி வேல் வச்சு கும்பிட்டு வரவங்களுக்கு, வேல் வச்சு கும்பிட்டு அந்த வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து பூஜை செய்கிறவங்களுக்கு செவ்வாய் தோஷம் நீங்கும்னு சொல்கிறாங்க. அப்புறம் இந்த சர்ப்பம், அப்புறம் அந்த அதிகார அந்தஸ்து உசுறதுக்கெல்லாம் வந்து தனித்தனியாக வந்து அவங்க வந்து பரிகாரங்கள் சொல்கிறாங்க. இந்த கோயிலோட இந்த இந்த பாதாள செம்பு முருகன் வந்து பார்த்திங்கன்னா 5 லோகத்தினால ஆயிருக்கு. இரும்பு, அப்புறம் தங்கம், வெள்ளி, செப்பு, ஈயம், 5 லோகத்தினால பண்ணியிருக்காங்க. பொதுவாக வந்து நம்ம அறுபடை வீடுல வந்து தரைக்கோயில்னு பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் மட்டும்தான். குகை கோயில்னு பார்த்தீங்கன்னா திருப்பரங்குன்றம். மழை கோயில்னு பார்த்தீங்கன்னா பழனி, திருத்தணி, பழமுதிர்ச்சோலை, சுவாமிமலைன்னு சொல்லுவாங்க. இந்த குகை கோயில் அம்சத்தில் பார்த்தீங்கன்னா இந்த சின்ன அந்த 1.5 அடி உள்ள சிலை இருக்குது பார்த்தீங்கன்னா அது குகை கோயிலாக கன்சிடர் பண்ணுறாங்க. தரை கோயிலாக, அதாவது தரை வழியாக போகிற திருச்செந்தூர் மாதிரி போகிற மாதிரி அறுபடை வீடுல இதையும் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. திருக்கோவிலூர் சித்தர் வந்து 600 ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து இந்த கோயிலை வந்து கும்பிட்டு இருக்கிறதுனால, இந்த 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 சிலையை பிரதிஷ்டை பண்ணி கும்பிட்டுருக்கிறதுனால இது சக்தி அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. திருக்கோவிலூர் சித்தர் வேறு யாரும் கிடையாது, புலிப்பாணி சித்தர் வந்து இவருக்கு வந்து குரு. இவர் யாருன்னா போகர் சித்தரோட மறுபிறவின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த இரும்பு இந்த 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 லோகம் 5 லோகம்னு சொன்ன பார்த்தீங்களா, இரும்புனால ஆயிருக்கிறதுனால இதில் வந்து சனி கிரகத்துக்கு உண்டான எல்லா பவரும் அதில் இருக்குது. தங்கம் வந்து பார்த்திங்கன்னா குரு பகவானுக்கு உரிய ஒரு பொருளாக இருக்குது. வெள்ளி பார்த்தீங்கன்னா சுக்கிரனுக்கு உண்டான ஒரு பொருள். செப்புன்னு பார்த்தீங்கன்னா சூரியனுக்கான ஒரு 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 ஆப்ஜெக்ட். இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஈயம் வந்து கேது நட்சத்திரத்தில் ஏதாவது தோஷங்கள் இருந்துச்சுனாலும் இங்கே நிவர்த்தி ஆகும். மொத்தமாக நான் சொன்ன 5 லோகத்துக்குமான உண்டான எல்லா ஒரு இதையுமே நான் சொல்லியிருக்கிறேன். இந்த 16 அடி உள்ள கருப்பு சுவாமி பற்றி சொன்னேன் பார்த்தீங்களா. கருப்பு சுவாமி பார்த்தீங்கன்னா இந்த கோயிலில் வந்து எது நடந்தாலும் அவர்கிட்ட வந்து கணக்கு காமிச்சதுக்கு அப்புறம் தான் வந்து இந்த கோயிலேருந்து வெளியில் கொண்டும் போக முடியும், உள்ளேயும் வர முடியும். அவரோட அனுமதி இல்லாமல் ஒரு அணுவும் வந்து அசையாதுன்றதுக்காக தான் கருப்பண்ண சுவாமி வந்து அங்கே இருக்கிறார். இந்த கோயிலுக்கு காவல் தெய்வமாக அவர் தான் இருக்கிறாரு. அதை மீறி அந்த கோயிலேருந்து எதையும் எடுத்துகிட்டு போக முடியாது. அதுதான் இதோட இது. இந்த சிவன் கோயில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்பெஷலாக அந்த ஜலகண்டேஸ்வரர் கோயில்னு சொல்கிறாங்க. ஜலத்திலே இருந்ததுனால ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு சிவன். முதல்ல வந்து கண்டெடுக்கும் போது அந்த சிவனை தான் கண்டெடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் தான் வந்து செல்வ விநாயகர் இவங்கெல்லாம் வந்து நம்ம வந்து பிரதிஷ்டை பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இவ்வளோ ஒரு பிரசித்தப்பட்ட கோயிலுக்கு வந்து எல்லாருமே வந்து போயிட்டு வாங்க. அட்லீஸ்ட் ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டாக நினச்சிட்டு போயிட்டு வந்தால் கூட ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். உள்ளே போனவங்க யாருமே வந்து முருகன் வந்து நார்மல் கோயில் மாதிரி இருந்துச்சு அப்படி இருக்குன்னு சொல்ல மாட்டாங்க. அங்கே போனவங்க எல்லாருமே மெய் மறந்து அந்த முருகனோட அழகை பார்த்துட்டே இருப்பாங்க. அங்கே பொதுவாக வந்து யாரோடையும் யாரும் பேசக்கூடாது அப்படின்ற மௌன விரதத்தில் தான் அந்த பூஜையெல்லாம் நம்ம பண்ணுறதுனால, அங்கே போய் கும்பிட்றதுனால இன்னமும் நம்மளுக்கு ஒரு ஆத்மாத்மமான ஒரு இது கிடைக்கும். அங்கே போகும்போது ஒரு 4 நெய் தீபம் வந்து ஏற்றிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கே மனசில் ரொம்ப ஒரு மன திருப்தி இருக்கும்னு நான் நம்புகிறேங்க. பக்கத்துலேயே உங்களுக்கு வந்து டீ காஃபி குடிக்கிறதுக்கான இடமும் இருக்குது. பூக்கள்லாம் பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு கிண்ணத்தில் வச்சு தனியாக வச்சிடுறாங்க. நம்ம கையில் எதுவுமே வந்து நம்ம அதிகமாக எடுத்துகிட்டு போகக்கூடாது. அந்த கணக்கு வந்து கருப்புசாமி பார்த்துட்டு இருக்காரு. அதனால் எப்போவுமே வந்து எடுத்துகிட்டு வர்றதை கூட கணக்காக எடுத்துகிட்டு வாங்க. அங்கே சுவாமி கிட்ட வந்து நீங்கள் கொடுத்து மாலை வச்சு கும்பிட்டுட்டு வர்றது இதெல்லாம் வந்து வரும்போது கருப்புசாமி கிட்ட சொல்லிட்டு வாங்க.
வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே, கந்தனின் கடைக்கண் உந்தன் பக்கம் கவலைகள் உனக்கென்ன நெஞ்சே நெஞ்சே, வருவது வரட்டும் அஞ்சேல், தந்தையும் மகன்பால் தத்துவம் கற்றான் என்றபின் எல்லாம் அவனே. ஓம் சரவணபவ. இங்கே எல்லாமே 18 படி. 18ன்றது அவருக்கு ரொம்ப உகந்த நம்பராக இருக்குங்க.
ராமர் வந்து சீதையை கண்டுபிடிக்கிற போகிற அந்த அந்த நொடிகளும் அந்த டைமும் வந்து 18 நாட்களாக இருக்குது. அதே மாதிரி சூரசம்ஹாரமும் 18 நாட்களாக இருக்குது. இது வரைக்கும் வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Thank you.